بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்டை வீட்டாரிடம் நடந்து கொள்ளும் முறைகள் மற்றும் அண்டை வீட்டாரின் உரிமைகள். அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்வதும் ஒரு முஸ்லிம் கடமையாகும். அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நெருங்கிய அண்டை வீட்டாருக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் பயணத் தோழருக்கும் நாடோடிகளுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். பெருமையடித்து கர்வம் கொள்பவரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல் குர்ஆன் சூரா 4 வசனம் 36. நல்ல அண்டை வீட்டார். நல்ல அண்டை வீட்டார் அமைவது, நல்ல வாகனம் கிடைப்பது, விசாலமான வீடு இருப்பதும் ஒரு மனிதனின் நற்பேரில் உள்ளதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அஹ்மத். தன் அண்டை வீட்டாருடன் தொடர்புள்ள எத்தனையோ பேர் அல்லாஹ்விடம், என் இறைவா, இவன் என்னை வீட்டுக்குள் விடாமல் கதவை தாளிட்டு கொண்டான், நல்லதை எனக்கு தராமல் தடுத்தான் என்று மறுமை நாளில் கூறுவார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அதபுல் முஃப்ரத். அண்டை வீட்டார் பசித்திருக்க நாம் மட்டும் சாப்பிடுவதற்கு தடை. பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கும்போது, பசியோடு இருக்கும்போது தான் மட்டும் வயிறு புடைக்க சாப்பிடுவது மூமினுக்கு அழகல்ல. அண்டை வீட்டில் இருப்பவருக்கு வழங்கிவிட்டு சாப்பிடுவதுதான் இறை நம்பிக்கை உள்ளவனின் செயலாக இருக்கும். தன் அண்டை வீட்டானை விட்டு தான் மட்டும் வயிறு நிரம்ப ஒருவன் சாப்பிட மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அஹ்மத். 3 வகை அண்டை வீட்டார். அண்டை வீட்டார் 3 வகைப்படுவர். 1. ஒரே ஒரு உரிமை உள்ள அண்டை வீட்டார். இவர் முஸ்லீம் அல்லாத அண்டை வீட்டார். அவருக்கு அண்டை வீட்டார் என்ற உரிமை மட்டும் உள்ளது. 2. உரிமைகள் உள்ள அண்டை வீட்டார். இவர் முஸ்லிமான அண்டை வீட்டார். இவருக்கு அண்டை வீட்டார் உரிமையும் இஸ்லாமிய மார்க்க உரிமையும் உண்டு. 3. 3 உரிமைகள் உள்ள அண்டை வீட்டார். இவர் முஸ்லிமாகவும் உறவினராகவும் உள்ளவர். இவருக்கு அண்டை வீட்டார் என்ற உரிமையும் இஸ்லாமிய மார்க்க உரிமையும் உறவுக்காரர் என்ற உரிமையும் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் தப்ரானி. அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்துங்கள். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. தனக்கு விரும்புவதை தம் அண்டை வீட்டாருக்கும் விரும்ப வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரருக்கும் அல்லது தம் அண்டை வீட்டாருக்கும் விரும்பாதவரை அவர் முழுமையான இறை நம்பிக்கையாளர் ஆக மாட்டார். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம்.
அண்டை வீட்டாரின் மானத்திற்கு ஒரு முஸ்லிமே பொறுப்பாளன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய நாச வேலைகளில் இருந்து அவருடைய அண்டை வீட்டாருக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்படவில்லையோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, ஒரு பெண்மணி அதிகம் நோன்பு, தொழுகை, தர்மம் செய்பவளாக கருதப்படுகிறாள். ஆனால் அவள் அண்டை வீட்டாருக்கு தன் நாவால் தொல்லை தருகிறாள். இவளை பற்றி தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவள் நரகில் இருப்பாள் என்றார்கள். இன்னொரு பெண்மணி குறைந்த நோன்பு, தர்மம், தொழுகை உடையவளாக இருக்கிறாள் என்று கருதப்படுகிறாள். அவள் தர்மம் செய்தால் வெண்ணெய் துண்டுகளை தான் தர்மம் செய்வாள். ஆனால் அவள் அண்டை வீட்டாருக்கு நாவால் தொல்லை தருவதில்லை. இவளை பற்றி தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவள் சொர்க்கத்தில் இருப்பாள் என்றார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அஹ்மத். ஒரு அடியானின் ஈமான் சரியாகாது அவனுடைய உள்ளம் சரியாகும் வரை. அவனுடைய உள்ளம் சரியாகாது அவனுடைய நாவு சீராகும் வரை. யாருடைய அண்டை வீட்டார் அவனின் நாச வேலையிலிருந்து பாதுகாப்பு பெறவில்லையோ அந்த மனிதன் சொர்க்கம் போக முடியாது என்று நபிகளார் கூறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அஹ்மத். அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. நம் வீட்டுக்கு நெருக்கமாக இருக்கும் அண்டை வீட்டாருக்கே முதல் முன்னுரிமை. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு 2 அண்டை வீட்டார் உள்ளனர். அவர்களில் யாருக்கு நான் அன்பளிப்பு செய்வது என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இருவரில் யார் வீட்டு வாசல் உனக்கு நெருக்கமாக இருக்கிறதோ அவருக்கு என்றார்கள். நூல் புகாரி. அண்டை வீட்டார் நம் சுவரில் எதையாவது அடிப்பதற்கு தடை விதிக்காதீர்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவர் தன் வீட்டு சுவரில் தன் அண்டை வீட்டுக்காரர் மரக்கட்டை அல்லது உத்திரம், கர்டர், பரண் போன்ற எதையும் பதிப்பதை தடுக்க வேண்டாம் என்று கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு, என்ன இது, உங்களை இதை நபி அவர்களின் இந்த கட்டளையை புறக்கணிப்பவர்களாக நான் பார்க்கிறேனே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இந்த நபி வாக்கை தொடர்ந்து எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்பேன் என்று கூறுவார்கள். அறிவிப்பவர் அல் அரஜ். நூல் புகாரி.
வியாபாரத்தில் அண்டை வீட்டாருக்கு முன்னுரிமை கொடுப்பது சிறந்தது. நமது வீட்டை விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் முதலில் அண்டை வீட்டாரிடம் விலைக்கு வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்க வேண்டும். அவர் தேவையில்லை என்றால் மட்டுமே மற்றவரிடம் விற்பனை செய்ய வேண்டும். இதுவும் அண்டை வீட்டாருக்கு இருக்கும் உரிமைகளில் ஒன்றாகும். நான் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் தங்கியிருந்தேன். அப்போது மிஸ்வர் பின் மக்ரமா ரலியல்லாஹு அவர்கள் வந்து தமது கையை எனது தோள் புஜங்களில் ஒன்றில் வைத்தார்கள். அப்போது அடிமையாயிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் விடுதலை செய்யப்பட்ட அபு ராஃபியா ரலியல்லாஹு அவர்கள் வந்து, சாது, உமது வீட்டிலுள்ள எனக்கு சொந்தமான 2 அறைகளை என்னிடமிருந்து வாங்கிக் கொள்வீராக என கூறினார்கள். அதற்கு சாது ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவற்றை நான் வாங்க மாட்டேன் என்றார்கள். அருகிலிருந்த மிஸ்வர் ரலியல்லாஹு அவர்கள் சாது ரலியல்லாஹு அவர்களிடம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீர் வாங்கி கொள்ளதான் வேண்டும் என்றார்கள். அப்போது சாது ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக தவணை அடிப்படையில் 4000 வெள்ளிக்காசை தவிர உமக்கு அதிகமாக தரமாட்டேன் என்று கூறினார்கள். அதற்கு அபு ராஃபியோ ரலியல்லாஹு அவர்கள், 500 தங்க காசுகளுக்கு அது கேட்கப்பட்டுள்ளது. அண்டை வீட்டில் இருப்பவர் அண்மையில் இருப்பதால் அவரே அதிகம் உரிமை படைத்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் செவியுறாவிட்டால் 500 தங்க காசுக்கு கேட்கப்பட்டதை 4000 வெள்ளி காசுக்கு உமக்கு விற்க மாட்டேன் என்று கூறிவிட்டு சாதுக்கே விற்றார். அறிவிப்பவர் அம்ரு இப்னு சயீத். நூல் புகாரி. அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு கொடுக்காதவனே இறை நம்பிக்கையாளன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை என்று 3 முறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவன் யார் இறை தூதர் அவர்களே என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவனுடைய நாச வேலைகளிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டார் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவன்தான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபு சுபைஹ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருதல். வீட்டில் ரேடியோ, டேப் ரிகார்டர், டிவி போன்றவற்றை வைத்துக்கொண்டு இரவு நேரங்களில் அல்லது ஓய்வு நேரங்களில் அண்டை வீட்டாருக்கு கடும் சப்தத்தை ஏற்படுத்தி தொல்லை தருவது அல்லது சண்டையிட்டு கொண்டு அடுத்தவர் உறக்கத்தை கெடுப்பது என்று எந்த வகையிலும் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தரக்கூடாது. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பியவர் தன் அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு தர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி.
அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருபவன் உண்மையான மூமினாக இருக்க மாட்டான் என்பதை இந்த நபிமொழி மிக தெளிவாக விளக்குகிறது. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்லன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்லன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் அல்லன் என்று 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவன் யார் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவனுடைய நாச வேலையிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டார் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவன்தான் என்று பதிலளித்தார்கள். இறைவனின் அன்புக்கு அழகிய வழி. அல்லாஹும் அவன் தூதரும் விரும்புவது யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ அவர் தம் அண்டை வீட்டாரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துர் ரஹ்மான் பின் அபு குராத் ரலியல்லாஹு. நூல்ஹல் ஷுஅபுல் இமான் சி பைஹக்கி. ஹக்குல் ஜார். யார் முஸ்லீம்? அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் முஸ்லீமாக இருப்பவன் அண்டை வீட்டாருக்கு நலம் நாடுபவனாக இருப்பான். உன் பக்கத்தில் இருக்கும் அண்டை வீட்டாருக்கு நன்மை செய், நீ முஸ்லீம் ஆவாய் என்று நபிகளார் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. வாரிசுகளை போன்று கவனிக்க வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அண்டை வீட்டார் குறித்து என்னிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவுறுத்தி கொண்டே இருந்தார். எந்த அளவிற்கென்றால், எங்கே அண்டை வீட்டாரை எனக்கு வாரிசாக்கி விடுவாரோ என்று கூட நான் எண்ணினேன். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, இப்னு மாஜா. கூடுதலாக சமைத்து கொடுக்க வேண்டும். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, என்னிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூதர், நீர் குழம்பு சமைத்தால் அதில் அதிகமாக தண்ணீர் சேர்த்து கொள்வீராக, உம்முடைய அண்டை வீட்டாரையும் கவனித்துக் கொள்வீராக என்று சொன்னார்கள். நூல் முஸ்லிம் 5120. அற்பமானது என்று கொடுக்காமல் இருந்து விடாதீர். நாம் அண்டை வீட்டாருக்கு வழங்கும் பொருள் தரம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது நிபந்தனை இல்லை. சாதாரண பொருளாக இருந்தாலும் அதை வழங்க வேண்டும். கொடுப்பவரும் வாங்குபவரும் அதை அற்பமாக கருதக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம் பெண்களை ஒரு அண்டை வீட்டுக்காரி மற்றொரு அண்டை வீட்டுக்காரிக்கு ஒரு ஆட்டின் குழம்பை அன்பளிப்பாக கொடுத்தாலும் அதை கொடுப்பதையும் பெறுவதையும் அவர்கள் இழிவாக கருத வேண்டாம். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. மாபெரும் குற்றம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ்விடம் பாவங்களில் மிக பெரியது எது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை கற்பிப்பது என்று சொன்னார்கள். நான் நிச்சயமாக அது மிகப்பெரிய குற்றம்தான் என்று சொல்லிவிட்டு பிறகு எது என்று கேட்டேன். உன் குழந்தை உன்னுடன் அமர்ந்து உன் உணவை பங்கு போட்டு உண்ணும் என அஞ்சி அதனை நீ கொல்லுவது என்று சொன்னார்கள். நான் பிறகு எது என்று கேட்க அவர்கள், உன் அண்டை வீட்டானின் மனைவியுடன் நீ விபச்சாரம் செய்வது என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி.
நீங்கள் விபச்சாரத்தை பற்றி என்ன கருதுகிறீர்கள் என்று தம் தோழர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹும் அவன் தூதரும் தடை செய்த ஒன்றாகும். இது மறுமை நாள் வரை ஹராமாகும் என்று பதிலளித்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம், ஒருவன் பக்கத்து வீட்டு ஒரு பெண்ணிடம் விபச்சாரம் செய்வதை விட மற்ற 10 பெண்களிடம் விபச்சாரம் செய்வது தண்டனையில் லேசானதாகும் என்று கூறினார்கள். திருட்டை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, அதை அல்லாஹ்வும் அவன் தூதரும் தடை செய்துள்ளார்கள், எனவே அது ஹராமாகும் என்று பதிலளித்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவன் பக்கத்து வீட்டில் திருடுவதை விட மற்ற 10 வீட்டில் திருடுவது தண்டனையில் லேசானதாகும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அல் மிக்தாத் பின் அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அஹ்மத். பக்கத்து வீட்டாரில் அல்லாஹ்விடம் சிறந்தவர், நண்பர்களில் அல்லாஹ்விடம் சிறந்தவர் தம் நண்பர்களிடம் சிறந்தவராக இருப்பவர்களே. பக்கத்து வீட்டாரில் அல்லாஹ்விடம் சிறந்தவர் தம் பக்கத்து வீட்டாரிடம் சிறந்தவராக இருப்பவரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி. தொல்லையை பொறுத்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனுக்கு தொல்லை தரும் அண்டை வீட்டார் இருக்கிறார்கள். அவரோ அவரின் தொல்லைகளை பொறுத்து கொண்டால் அல்லாஹ் அவரின் வாழ்வோ சாவுக்கு போதுமானவனாக இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் ஹாக்கிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.